பொல்லாதவன் வந்து ப- ப- நாங்க டைட்டில் வச்சுக்கோ. எங்க அப்பா என்ன சொன்னார், அப்பா அந்த பேர் நான் வைக்கல, ரஜினிகாந்த் தான் வச்சாரு.
இப்போ நீங்கள் பார்த்த இவர் வந்து யாருங்கிறது உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், உங்களில் பல பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். யார் அப்படின்னா முக்தா ரவி அவர்கள். யாருன்னா பிரபல தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனராகிய முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய மகன் முக்தா ரவி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இவருடைய தயாரிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் பொல்லாதவன் திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், லக்ஷ்மி, ஸ்ரீபிரியா இவங்கெல்லாம் நடித்த படம். ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத திரைப்படம் சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களை பொறுத்த வரைக்கும். அந்த திரைப்படத்தை இவருடைய தந்தை முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான் வந்து இயக்கியிருப்பார். இவர் சொன்ன ஒரு விஷயம் நமக்கு ஒரு புதிய தகவலாக இருந்துச்சு. அதே நேரத்தில் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பதை வந்து ஏற்படுத்துச்சுன்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, இப்போது வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கத்தில் தனுஷ் அவர்கள் இதே டைட்டிலில் ஒரு படம் நடித்தார் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பொல்லாதவன் அப்படின்னு. பொதுவாக அப்போ பழைய படங்களுடைய டைட்டிலை பயன்படுத்தணும்னா அதுக்கு உரிமையாளர்கள்கிட்ட போய் நம்ம வந்து அனுமதி வாங்கணும். இப்போது இன்றைய காலகட்டத்தில் இவரே சொல்கிறார் முக்தா ரவி அவர்களே, ஒரு படத்துடைய டைட்டிலை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னாலே அதுக்கு வந்து அஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கேட்குறாங்க இன்றைய காலகட்டத்தில். ஆனால் இப்போ பொல்லாதவன் படத்துடைய டைட்டிலை நாங்கள் வந்து பயன்படுத்திக்கிறோம், வச்சுக்கிறோம் நாங்கள் எங்கள் படத்துக்கு அப்படின்னு சொல்லி தனுஷ் அவர்கள் வந்து போய் கேட்குறாரு. தனுஷ் அவர்கள் போய் யார்கிட்ட கேட்குறாரு அப்படின்னா, இப்போது இவருடைய தந்தை முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய வீட்டுக்கு போய் கேட்குறாரு. அதுக்கு முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனுஷ் அவர்கள்ட்ட, இந்த படத்துக்கு பொல்லாதவன்னு தலைப்பு நான் வைக்கல, வச்சது ரஜினிகாந்த் அவர்கள், அதாவது உங்களுடைய மாமனார் தான் வந்து வச்சாரு, நீங்கள் போய் அவர்கிட்ட வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொன்னதா அவருடைய மகன் முக்தா ரவி அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்கிறார். நீங்கள் பாருங்கள், சூப்பர் ஸ்டார் திரையுலகத்துக்கு வந்த ஆண்டு, நுழைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, பொல்லாதவன் வெளிவந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. கிட்டத்தட்ட சினிமாவுக்கு வந்த ஐந்து ஆண்டுகள்லேயே தன்னுடைய படத்துக்கான தலைப்பை தான் தேர்வு செய்யக்கூடிய இடத்துக்கு வந்து சூப்பர் ஸ்டார் வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு படத்துக்கு டைட்டில் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் சினிமாவுக்கு வந்த அஞ்சு வருஷத்தில் அதை வந்து தேர்வு செய்யக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு அசுர வளர்ச்சி வந்து சூப்பர் ஸ்டாருக்கு அப்போ வந்து இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஐந்தே ஆண்டுகளில் அந்த இடத்துக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதுமாரி பொல்லாதவன் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல்கள், இந்த நான் பொல்லாதவன் பாட்டாக இருக்கட்டும், அதோ வாராண்டி வாராண்டி பாட்டாக இருக்கட்டும், இது மாதிரி ஒவ்வொரு பாட்டுமே அந்த படத்தை இப்போ வரைக்கும் நம்ம மறக்கவே முடியாது. அது மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய நடிப்பு, அந்த தாடி வச்சுட்டு இருக்கும்போது ஒரு நடிப்பு, அதுக்கு முன்னாடி எப்படி அவர் கலகலன்னு இருந்தார், அந்த ரெண்டு வித்தியாசங்களை ரொம்ப அற்புதமாக சூப்பர் ஸ்டார் அந்த படத்தை வந்து காமிச்சிருப்பார். அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டாருடைய படங்களில் இப்போ வரைக்கும் மறக்க முடியாத அந்த நெகட்டிவ் ஷேட் கேரக்டர்ஸ் அதில் சொல்லக்கூடிய ஒரு படங்களில் நிச்சயமாக இந்த தாடியோடு வரக்கூடிய படங்களில் பொல்லாதவனை நம்ம வந்து தவிர்க்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். அந்த நான் பொல்லாதவன் பாட்டு இப்போ கூட விஜய் அவர்களுடைய லியோ திரைப்படத்தில் வந்து பயன்படுத்தப்பட்டிருந்திருக்கு அப்படின்னா அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு பாட்டாக அந்த பாட்டு வந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதுமாதிரி கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பார் அந்த பாட்டெலாம்.
மேலும் நீங்கள் இப்போது சூப்பர் ஸ்டார் பெற்றிருந்த அந்த ஒரு அசுர வளர்ச்சி, அப்போது தன்னுடைய டைட்டிலை வந்து அஞ்சு வருஷத்தில் தேர்வு செய்யக்கூடிய அளவுக்கு உயர்ந்த அந்த ஒரு வளர்ச்சியை பற்றியும், முக்தா ரவி அவர்கள் அதை இந்த வீடியோவில் இந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறத பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.